Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இத்தாலிய அரசு தலைவருக்கு திருத்தந்தை வாழ்த்து. இத்தாலிய மக்களின் அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக அந்நாட்டு அரசுத் தலைவர் செர்ஜியோ மத்தரெல்லா அவர்கள் ஆற்றிவரும் சிறந்த பணிகளுக்காக நன்றி. திருத்தந்தை பதினான்காம் லியோ ஜூலை இருபத்து மூன்று இப்புதனன்று தனது எண்பத்து நான்காவது பிறந்த நாளைச் சிறப்பித்த இத்தாலிய அரசு தலைவர் செர்ஜியோ மத்தரெல்லா அவர்களுக்கு வாழ்த்துச் செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ இத்தாலி நாட்டின் ஒற்றுமைக்காக தியாக மனதுடன் மத்தரெல்லா அவர்கள் ஆற்றிவரும் பணிகளுக்காக தனது இறைவேண்டல்களையும் உறுதிப்படுத்தியுள்ளார் திருத்தந்தை. மேலும் இத்தாலிய மக்களின் அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக அவர் ஆற்றிவரும் சோர்வற்ற சிறந்த பணிகளுக்காக அவரை நன்றியுடன் நினைவு கூர்வதாகவும் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை. இறுதியாக இத்தாலிய அரசு தலைவர் மத்தரெல்லா அவர்களை அன்னை கன்னி மரியாவிடம் ஒப்படைத்து அவரது குடும்பத்தினர், உடன் பணியாளர்கள் மற்றும் இத்தாலிய நாடு முழுவதற்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.